சென்னை அண்ணாநகர் மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட என் எஸ் கே நகரில் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா கலந்து கொண்டு இருநூறு பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் வழங்கினார். மேலும் முன்னூறு மகளிருக்கு சேலையும் ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கினார். இவ்விழாவில் மாவட்ட தலைவர் லதா சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கல்விக்காக முதல் முதல்ல தேசிய அளவில் அனைவருக்கும் கல்வி இயக்கத்தை துவங்கி அதற்காக ஒரு ஒரு அரசு பள்ளிக்கும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள், government school, government aided school, இதுக்கு மிகப்பெரிய அளவில் உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்துறதுக்கும் ஆசிரியருக்கு சம்பளம் முதற்கொண்டு அந்த சர்வ சிக்ஷா அபியான்ல அனைவருக்கும் கல்வி இயக்கத்துல இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? வாஜ்பாய் அவர்கள். ஆக அது காரணம் என்ன? அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் மக்கள் நலன், நாட்டு நலன் அதை பற்றி சிந்தித்ததுனால ரொம்ப நேரம் பேசி நான் வந்து உங்களோட இதை ஆக்க வச்சு காத்திருந்தா அத்தை போல துக்கம் இல்லைன்னா என்ன, சமைச்சு வச்சுட்டு காத்திருக்கிறது அது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். அதனால இன்னைக்கு நாம துவங்கி இருக்கின்ற வாஜ்பாய் அவருடைய நூத்தி ஓராவது ஆண்டு நிகழ்ச்சியை நாம கருத்துல வச்சுக்கணும். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் முன்னூறு கோடி நெல் ஸ்டோர் பண்றதுக்காக கிடங்குகளுக்கு பணம் கொடுத்துருக்கு. ஆனா ஒரு ஸ்டோரேஜாவது கட்டியிருக்காங்களா? அதே மாதிரியா பட்டியல் சமுதாய மக்களுக்காக கொடுத்த மத்திய அரசாங்க நிதி பல்லாயிரக்கணக்கான கோடிகள் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, இப்ப சமீபத்துல பண்ணியிருக்காங்க. ஆகவே மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை மக்களுக்காக பயன்படுத்தாதவர்கள் பொய்களை சொல்லிக் கொண்டு வருவார்கள். நாம எல்லாரும் வாஜ்பாய் அவர்களுடைய இந்த நூத்தி ஓராவது பிறந்த தினத்துல ஒரு விரதம் இருப்போம். நாம இங்க இருக்கிற ஒத்தொத்தரும் குறைஞ்சது அஞ்சு குடும்பத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் modi அவர்கள் தலைமையிலான ஆட்சி, நல்லாட்சி தமிழ்நாட்டிலையும் வரணும். ஏன்னா நாம வந்து பீகார்ல இருக்கோம், யூபியில இருக்கோம், டெல்லியில இருக்கோம், அந்த ஊர்ல கல்யாணம் மாறல சந்தானமா. அதனால தமிழகத்தில் மாண்புமிகு பிரதமர் modi அவர்கள் வழிகாட்டுதல்ல ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். அதற்காக நாம முழு முயற்சி இன்னிலிருந்து நூறு நாள் தான் இருக்கு, அதுக்கான முயற்சி நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாஜ்பாய் அவர்களுடைய நூற்றி ஓரா பெருமிழன் தான் இந்த ஃபிட்டிங் மேனர் பொது மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விதத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவி மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்து வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.